So let me introduce myself. I am working as a corporate secretary in a condominium developer and also a translator. Yeah, related to investment. So today I'm so happy to join here as a new member of FAC. And thankfully to my friends over there, Bala, Kuma, Akka. I'm so happy to be here and to experience Indian culture. It's actually it's familiar to some of Cambodians. It's like when we play the fun game. I love that so much. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என் பேர் கார்த்திக். நான் வந்து இங்கே கண்ட்ரி ஹெட்டாக இருக்கேன் for TVS Moto and tuk tuk. அவ்வளோதான். ஆஃபர் வேணுமா? ஷோரூம் வாங்க, பார்த்துக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து பிரின்ஸ். முதல்ல ஒரு மன்னிப்பு தரணும். ஆக்சுவலி என்னோட தமிழ் வந்து அவ்வளோ நல்லா இல்லை. I'm Malayali guy. So ஏதாவது குறை இருந்தால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஓகே, நான் வந்து இங்கே எஸ்ஜிவி டிவிஎஸ் டிவிஎஸோட டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப்பில் இருக்கிறேன். அந்த ஆள் இப்போ ஒரு ஆள் வந்து இல்லையா, அந்த ஆள் தான் என்னோட head. So I am the business development manager and yeah, I was very happy to hear and I really enjoy this day. And எல்லாருக்கும் happy Pongal. That's it. And any of you, யாருக்காச்சும் ஏதாவது டூ வீலர் த்ரீ வீலர் தேவை இருந்தால் you can contact me or Mister Karthik. Yeah, no bargaining. No, no, no. There will be some exciting offers for you guys. Yeah, enjoy.
Dinesh introduce பண்ணிக்க சொல்லி சொன்னதுனால வந்திருக்கிறேன். என் பேர் சுதர்ஷன். நான் இங்கே தான் ஒரு 15 வருஷமாக இருக்கிறேன். ஒரு அரவுண்டு 12-13 கம்பெனிஸ்க்கு மேனேஜிங் டைரக்டராக இருக்கிறேன். And electrical engineering background. என் பையன் பிறந்தது இங்கே தான். இப்போ என் ஒய்ஃபும் பையனும் ஊரில் இருக்காங்க. இந்த இருக்கானே சுகன், அவன் வந்து என் தம்பி, சித்தி பையன். ராமசாமி அவர் என்னுடைய மாமா. அவர் தான் என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தது. அவ்வளோதாங்க, நன்றி.
இங்கே இன்ஜினியராக இருக்கேன் நாகா வேர்ல்டு ஹோட்டலில். ஒரு 5 இயர்ஸ் ஆயிடுச்சு இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஒய்ஃப் வந்து அனிதா.
எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
நான் இங்கே வந்து நான் 2-3 இயர்ஸ் ஆகுது.
Thank you. Thank you.
Sathyan கிளம்பிட்டாரா?
எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்ஜினியராக இருக்கேன் தமிழ் பொங்கலில்.
சத்யன் கிளம்பிட்டாரா?
என் ஒய்ஃப் பவித்ரா, பொண்ணு யாழினி. நாங்கள் கம்போடியாவுக்கு வந்து 8 வருஷம் ஆச்சு.
எல்லாருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். என் பேர் பிரகாஷ். நாங்கள் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியிலேருந்து வரோம். நான் ஒரு 3 இயர்ஸ் ஒர்க் பண்ணுறேன். ஷூ ஃபேக்ட்ரியில் சீனியர் கியூஏ. ஸோ ஒய்ஃப் வந்து மேகலா, பாப்பா வந்து 1 இயர் ஸ்கூலில் வந்து K2 படிக்கிறாங்க. ஸோ லாஸ்ட் இயருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த வருஷம் எல்லாரோடையும் ஃபேமிலியோட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷம். நல்ல ஒரு ஆர்கனைஸ் பண்ணியிருந்தீங்க. எல்லா ப்ரோக்ராம் எல்லாமே எல்லாம் நல்லா இருந்துச்சு. எல்லோரும் என்ஜாய் பண்ணோம். குட்டி பசங்களாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அவங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அவங்களும் ஒரு ஃபேமிலியாக நம்ம எல்லோரும் இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்காக வந்தோம். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம். பட் இருந்தாலும் கொஞ்சம் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ thank you எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மேகலா. இங்கே 3 இயர்ஸாக இருக்கிறோம். ஓகே, எல்லாருக்கும் advance happy Pongal. Thank you, thank you all.
என் பேர் ஃபைசால். I'm from Sri Lanka, not from India. எல்லாருக்கும் இனிய தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். நான் இங்கே ஒரு 2 இயர்ஸாக இருக்கிறேன். இது என்னோட ரெண்டாவது ஈவெண்ட் பார்ட்டிசிபேட் பண்ணுறேன். I feel introduce myself to you. Thank you very much.